அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். ஸோ டெலிகிராம் சேனலோட லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம ஒரு 3 மந்த்துக்கு உண்டான ஒரு டெலிகிராம் சேனல் வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ண போகிறோம்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ நியூவாக போடக்கூடிய அப்டேட்டான வீடியோஸ் எல்லாமே அந்த டெலிகிராம் சேனலில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எது எதெல்லாம் புதுசாக போடுறாங்கன்ட்டு நீங்கள் ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணதுக்கு கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த டீச் பண்ணி கொடுக்கக்கூடிய சிறப்பு தமிழ் வீடியோஸாக இருக்கட்டும், இல்லை 11th 12th Tamil videos, plus வந்து புதுசாக எடுக்கக்கூடிய மேக்ஸ் வீடியோ, இது எல்லாமே அந்த கிருஷோபா 2025ன்னு ஒரு டெலிகிராம் சேனலை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? டெலிகிராம் சேனலோட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வந்து நம்மளுடைய குரூப் 4 பேட்ச் நம்ம டிசம்பரில் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த பேட்சோட அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து பார்த்தோன்னா நம்ம டிசம்பர் மந்த்து அந்த டெலிகிராம் சேனலையும் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அதனால் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி கிருஷோபா அகாடமின்ட்டு ஒரு காமனாக ஒரு டெலிகிராம் சேனல் ஆல்ரெடி இங்கே இருப்பீங்க. இது வந்து டெம்பரவரியாக ஒரு 2 மந்த்துக்கு மட்டும். ஏன்னா இப்போ கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு செப்பரேட்டாக நீங்கள் வந்து பார்க்கணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த குரூப்பில் ஆட் ஆகிடுவீங்க. அப்படி இல்லை கிளிக் பண்ணால் ஜாயின் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் கிருஷோபா 2025ன்னு ஸ்பேஸ் விடாமல் டெலிகிராமில் மேலே போய் சர்ச் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக ஒரு லிங்க் காட்டும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் கொடுத்துருங்க. ஓகேங்களா? அதுக்குள்ளேயும் நான் வந்து டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது வேணும்னா நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, ஃபார்வர்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா. சரிங்களா? 2025 டிசம்பர் ஸ்டார்டிங்கில் நம்ம பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான வீடியோஸ் எல்லாமே நம்ம யூடியூப்பில் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இன்றைக்கி சிறப்பு தமிழ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாளையிலேருந்து பார்ட் 1 பார்ட் 2 மாதிரி வரும். 11th தமிழும் பார்ட் 1 பார்ட் 2 மாதிரி வரும். தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். இன்னும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.